தேவார பாடல் பெற்ற காவிரி தென்கரை தலங்களுள் 66வது தலமான Azhagaputthur என்று அழைக்கப்படும் Arisikkaraiputhur Padikasunathar என்று வழங்கப்படும் சொர்ணபுரீஸ்வரர் கோவிலைத்தான் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இத்தலத்தின் மூலவர் Padikasunathar, அம்மன் அழகம்மை, தலவிருட்சம் வில்வ மரம், தீர்த்தம் அமித புஷ்கரணி. 1000 முதல் 2000 ஆண்டுகள் பழமையானதாக இக்கோவில் கருதப்படுகிறது. புகழ்பெற்ற சைவ துறவிகள் தங்கி பக்தி பாடல்களில் இக்கோவிலின் இறைவனை புகழ்ந்துள்ளனர். தேவார பாடல்களில் போற்றப்படும் காவிரியின் தெற்கு கரையில் உள்ள 66வது சிவன் கோவில் இதுவாகும். கோயிலில் உள்ள சிவபெருமான் ஒரு சுயம்பு மூர்த்தியாகும். விஷ்ணு கோவில்களில் சங்கு சக்கரம் கொண்டு பக்தர்களுக்கு அருள்பாலிப்பது போல இங்கு முருகப்பெருமான் சங்கு சக்கரம் கொண்டு பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார். இது 63 நாயன்மார்களில் ஒருவரான புகழ்த்துறை நாயனார் பிறந்த இடமாகும். இங்கு பிரார்த்தனை செய்யும் பக்தர்கள் அநீதியை எதிர்த்து போராடும் தைரியத்தையும் துன்பங்களை தாங்கும் சகிப்புத்தன்மையையும் பெறுவார்கள். திருமண திட்டங்களில் சிக்கல்களை எதிர்கொள்பவர்கள் மற்றும் தங்கள் குழந்தைகளின் பாதுகாப்பு மற்றும் நலனில் அக்கறை கொண்டவர்கள் அமாவாசை நாளில் முருகப்பெருமானிடம் பால் பாயசம் படைத்து பூஜைகள் செய்து வழிபடுகின்றார்கள். 63 நாயன்மார்களில் ஒருவரான புகழ்த்துணை நாயனார் இப்பகுதியை சார்ந்தவர். சிவபெருமானின் அபிஷேகத்துக்கு தண்ணீர் எடுத்துச் செல்வார். மிகவும் ஏழையாக இருந்தாலும் அவர் தொடர்ந்து இறைவனுக்கு பூஜை செய்ய தீர்மானித்தார். அந்த இடம் வறட்சியில் சிக்கியது. கடுமையான பஞ்சம் அந்த இடத்தை பிடித்தது. பக்தர் சோர்வடையாமல் இறைவனுக்கு தனது சேவையை தொடர்ந்து வந்தார். பசி மற்றும் வயது காரணமாக அவர் அபிஷேக நீரை எடுத்துச் செல்ல மிகவும் பலவீனமாகவும் சோர்வாகவும் இருந்தார். ஒரு நாள் அபிஷேக நீரை கொண்டு சிவலிங்கத்தின் மீது மயங்கி விழுந்தார். இறைவன் அவரது கனவில் தோன்றி என்ன வேண்டும் என்று கேட்டார். நாயனார் தனது சிவபூஜையை தொடரவும் மக்களை பஞ்சத்தில் இருந்து பாதுகாக்கவும் உதவுமாறு இறைவனிடம் வேண்டினார். மக்களுக்கு உதவும் பூஜையை தொடரவும் தினமும் ஒரு நாணயம் தருவதாக இறைவன் உறுதியளித்தார். இறைவன் உதவியுடன் புகழ்த்துணை நாயனார் தனது பூஜைகளை தொடர்ந்தார். பல வருடங்களாக இறைவனுக்கும் மக்களுக்கும் சேவை செய்த பிறகு அவர் அந்த இடத்திலேயே முக்தி பெற்றார். இறைவன் அவரை புகழ்பெற்ற நாயன்மார்களில் ஒருவராக ஆக்கினார். புகழ்த்துணை நாயனாரின் வாரிசுகள் தலைமுறை தலைமுறையாக இந்த கோவிலில் பூஜாரிகளாக உள்ளனர். பக்தர்கள் Padikasunathar காலடியில் 2 நாணயங்களை வைத்து ஒன்றை தங்களுடன் எடுத்துச் செல்கின்றனர். இத்தலம் காலை 7 மணி முதல் மதியம் 12:30 மணி வரையிலும், மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் திறந்திருக்கும். பிப்ரவரி மார்ச் மாதங்களில் மாசி மகம் மற்றும் மகா சிவராத்திரி கிருத்திகை அன்று நாயன்மார் குரு பூஜை மற்றும் தமிழில் ஆயில்யம் நட்சத்திர நாட்கள் ஆகியவை இக்கோவிலில் கொண்டாடப்படும் திருவிழாக்கள் ஆகும். கருவறைக்கு மேலே உள்ள கோபுரம் 3 நிலை வடிவமைப்பை கொண்டுள்ளது. கோவிலில் விநாயகர் ஒரு தனி சன்னதியில் இருந்து அருள்பாலிக்கும் ஸ்வர்ண விநாயகராக புகழப்படுகிறார். கோவிலில் உள்ள பாரம்பரியத்தின்படி பக்தர்கள் சிவபெருமானிடம் செல்வதற்கு முன்பு இந்த விநாயகரை முதலில் வணங்குகிறார்கள். புகழ்த்துணை நாயனார் தனது மனைவி லட்சுமியுடன் முன்மண்டபத்தில் தோன்றியுள்ளார். புனித சுந்தரர் தனது மனைவி பரவை நாச்சியாருடன் அருகில் இருக்கிறார். கோவிலில் 2 பைரவர்கள் உள்ளனர். சுவாமிமலை இந்த இடத்திலிருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது.